எடப்பாடி அருகே சரபங்கா நதியின் அருகிலேயே இருக்கும் கார்த்திக் ஏரி தண்ணீரின்றி வறண்டு கிடப்பதற்கும் தமிழக அரசும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுமே காரணமன்ற குற்றச்சாட்டை முன்வைத்து விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது எடப்பாடி ஒன்றியம் தாதாபுரம் ஊராட்சியில் உள்ளார் சரபங்கா நதியின் அருகிலேயே இருக்கும் கார்த்திகனக்கூர் ஏரிக்கு பொதுப்பணித்துறை இன்றி வறண்டு கிடக்கிறது என்ற குற்றச்சாட்டு குழுவினர் மற்றும் விவசாய சங்கத்தில் கணக்கனூர் ஏரியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் சரபங்கா நதியில் கரையை உடைத்து கார்த்திக் ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்ல விவசாயிகள் முயற்சிப்பதாக வந்த தகவலை அடுத்து எடப்பாடி போலீசார் கூடுதல் போலீசாரை குவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது அதன் பின்னர் விவசாயிகள் சங்கத்தினரும் காவிரி ஊரை நீர் நடவடிக்கை குழுவினரும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மீதும் தமிழக அரசின் மீதும் குற்றச்சாட்டை முன்வைத்து கண்டன கோஷங்களை எடுக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதுகுறித்து காவிரி உபரி நீர் நடவடிக்கை நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு சுமார் அதன் அருகான்கள்ட்டூர் ஏரிகளில் தமிழக அரசு ஐந்து நடவடிக்கை தண்ணீர் இருந்தும் ஏரிகள் வறண்டு தமிழக அரசு பொதுக்கொலைத்துறை காரணம் என்று ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையினர் கடந்த கடந்த புயல் மழையின் காரணமாக சரபங்காவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பத்து டிஎம்சி தண்ணி வீணாக கடலில் கலந்திருக்கின்றது இந்த ஏரி பொம்மை சமுத்திரம் அம்மன் ஏரி இரண்டு ஏரிகளும் வறண்டு கிடக்கின்றது காரணம் வாய்க்கால்கள் தூர் வரப்படாத காரணத்தினால் அந்த தண்ணியானது மீண்டும் சரபங்காவில் கலந்து காவிரியில் கலந்து வீணாக கடலுக்கு சென்றுவிட்டது எங்களுடைய கோரிக்கை எல்லாம் அங்கே சரபங்காவிலிருந்து வருகின்ற வடகரை வாய்க்கால் வழியில் இருக்கின்ற உப்பாரப்பட்டி கலங்கு அதே போல புதுப்பாளையு வேமனேரி நடுக்கலங்கு இந்த கிழங்குகள் எல்லாம் ஆரடி உயரம் பண்ணி கொடுத்தால் இந்த தண்ணியானது இந்த ஏரிகள் ரெண்டும் நிரம்பி இருக்கும் சென்ற முறையும் ஏரிகளும் நிரம்பால் காஞ்சி கிடக்குது வீணா இன்றைக்கு தண்ணியானது இங்கிருந்து சென்று தேவூர் கொல்லம்பட்டி செட்டிப்பட்டி இந்த பகுதியெல்லாம் வீணாக மலையில் மூழ்குது பயிர்கள் மூழுது பகுதியில் இருக்கிற வீடுகள்லாம் மூழ்கி இருக்குது ஏன் இந்த அரசு இந்த நடவடிக்கை எடுக்கல எங்களுடைய கேள்வி கடந்த ஜூலை மாதம் அன்று சென்னை உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதி அரசர்கள் இந்த பருவ காலையில் வருகின்ற இந்த உபரி நீரை அரசு சேமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டது அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த நாங்க கோரிக்கை நான் கேட்கிறோம் ஏன் செய்யல அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை பத்து டிஎம்சி தண்ணி வீணா கடலுக்கு போயிருச்சு இன்னைக்கு பாருங்க இந்த கையாரிங்கெல்லாம் வளர்ந்து கிடக்குது எங்க இந்த விவசாயிகள் ஏன் அந்த மாதிரி அந்த வேதனை படுறாங்கன்னா இதுதான் காரணம் இந்த உபரி நீரை சேமிக்கிறதுக்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் வாக்கல்களை தூர்வாரணும் இந்த அனைத்து வாய்க்கால்களையும் தூர் வரணும் மழை காலங்கள் திடீர்னு எப்ப மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது எந்த நிமிஷம் வேணாலும் மழை வருது எந்த நிமிஷமும் ரெடியா இருக்கணும் பொதுப்பணித்துறை நாங்க ஒரு நாளுக்கு முன்னாடி ஏற்காட்டுல மழை வந்துருச்சு நான் கூப்பிட்டு பொதுப்பணி அதிகாரிகள் சொல்றேன் சார் மதையை திறந்து விடுங்க அந்த மாதிரி தண்ணி அங்க வந்து பயங்கரமான தண்ணி வந்துட்டு இருக்குது அதிக அளவான தண்ணி வருது கட்டுப்படுத்த முடியும் சொல்றேன் இல்லைங்க அப்படி உத்தரவு இல்லைங்கிறாரு அவசர நிலையில கூட எப்படி உத்தரவு இல்லாத போயிடும் அப்ப வந்து அணை புட்டு போனா நாயுமா இதை வந்து பொதுப்பணித்துறை அதிகாரியுடைய அலட்சியம் நான் சொல்றேன் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சரியான நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லைங்கிறது எங்களுடைய கருத்து இதே அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு போகணுங்கிறதா நம்ம அரசு கெட்ட பேர் தேவையில்லாம சொல்லல இது அரசு செய்ய வேண்டிய அதிகாரிகள் வந்து மெத்தனமாக இருக்கிறாங்க அதனால வந்து தண்ணி பத்து டிஎம் தண்ணி வீணா கடலுக்கு சென்று விட்டது இது எங்களுடைய ஆதங்கமா நாங்க தெரிவிக்கிற அரசுக்கு இதை வந்து அனைத்து வாய்க்காலையும் தூர் வரணும் நாங்க சொன்ன மாதிரி உப்பாரப்பட்டி வெள்ளாளபுரம் வடகர வாய்க்கால் இருக்கின்ற உப்பாரப்பட்டி கிழங்கு புதுப்பாளைய கிழங்கு அதே போல வேமனேரி நடுக்கிழங்கு இந்த கழுங்குகளை அரடி உயரம் உயர்த்தி கொடுக்கணும் கான்கிரீட் போட்டு உயர்த்தி கொடுக்கணும் இந்த ஏரிகள் எப்பவும் போல மாமூலம் எல்லா ஏரியும் ஒரே டைம் நிரம்பணும் வீணாக ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடலுக்கு போக கூடாதுங்கிறத தான் திட்டமே நாங்க வந்து போராடி கொண்டுட்டு கொண்டு இப்ப பத்து டிஎம்சி தண்ணி வீணா போயிருச்சு எங்களுக்கு எல்லாம் வந்து இங்க பார்க்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கின்றது இதுக்காக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டாம் அதே மாதிரி உபரி திட்டத்திலே என்ன செய்ய வேண்டிய பைப் லைன் பணிகளையும் குழாய் பைப்புகளையும் இந்த நூறு ஏரி திட்டத்தினுடைய பணிகளை விரைந்து முடிக்கணும் இது எங்களுடைய கோரிக்கை இந்த நூறு அதே போல அப்படி அப்படி தண்ணி வரும்போது இந்த அரசு உடனே பொது பணிகள் சொல்லி இருந்து அந்த பம்பன் இருந்தா ஐம்பது ஏரிகளை நிரப்பிடலாம் ஐம்பது ஏரி நிரம்ப தண்ணி வீணா போயிருச்சு பம்பனி பம்பன் வந்துட்டாங்க நான் கேக்குறேன் சார் இந்த மாதிரி வீணா போற தண்ணி ஏன் சார் விடுறீங்க இன்னைக்கு வந்து போய் வேற பகுதியெல்லாம் அடிச்சு ஏறலாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அந்த தண்ணி நீங்க பம்ப் பண்ணிருக்கலாமே எல்லா பொருத்தும் பம்ப் இருந்தா ஐம்பது ஏரிகள் நிரப்பிருக்கலாம் இதுவும் பொது பணித்துறை அதிகாரிகள் அப்படிலாம் இல்லைங்க பண்ண முடியாதுங்க புட்டுக்கிட்டு போனா கூட தண்ணி கடலுக்கு தான் போகணும் ஏன்னா விவசாயிகளுக்கு அந்த ஐம்பது ஏரிகள் போய் நிரம்ப கூடாதா இது எந்த விதத்தில் நியாயம் இது பொது பணித்துறை அதிகாரிகளுடைய பதில் இது வந்து நாங்க இதை வன்மையா கண்டிக்கிறோம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உரிய நேரத்துல இதை வந்து எடுத்திருந்தா நாங்க இங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை நாங்க எது போராடுவோம் தண்ணி வந்து நாங்க போராடுவோமா இதுதான் நான் வந்து அரசுக்கு நாங்க தெரிவித்துக் கொள்கின்றோம் உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதிக தண்ணி வருங்காலத்துல அந்த ரூல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க தண்ணி அதிக அபரிமிதமா வரும்போது எப்படி நீங்க அந்த கரெக்டா விதிமுறைகளுக்கு தான் பண்ணுவீங்களா அதை வந்து அதுக்கு முன்கூட்டியான நடவடிக்கை எடுக்கணும்